Babur மசூதியை நோண்டி பார்த்தோம், உள்ள வந்து இந்து கோயில் இருந்துச்சு, ராமர் பொம்மை இருந்துச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள் புத்திசத்தினுடைய ஆதாரங்கள் வந்து கிடைக்கும், பௌத்த மதத்தினுடைய ஆதாரங்கள் வந்து கிடைக்கும்.
இல்லை, ஏதோ ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்கிறீங்களா இல்லை கண்டிப்பாக இருக்குன்றீங்க?
நிச்சயமா இருக்கும். ஏன் இருந்தது இல்லையா? இந்தியாவில் பல இஸ்லாமிய ஆலயங்கள் குறிவைக்கப்பட்டது பாஜகவால். அதுல ஒண்ணுதான் இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க.
ஞான்வாபி சொல்கிறீங்க.
ஆமா, gnanvabi masjid. பாருங்க, பாபர் மசூதி என்கின்ற ஒரு விஷயத்தை கையில வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் அட்டாக் பண்றதுக்கான வேலை. பழனி கோவில்ல ஒரு இது இப்போ ரீசெண்டா பழனி கோவில் தான் நினைக்கிறேன், அதுல சொல்லியிருக்காங்க எல்லா மதத்தவர்களும் வந்து முன்ன எல்லா மதத்துக்காரங்களும் போயிட்டுலாம் வழிபட முடியாது. இப்போ என்ன நீங்க போனா மாற்று மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னாக்கா எழுதி கொடுத்துட்டு போகணும். நான் கேட்கிறேன், தாஜ்மஹால் இருக்குது, அது யாரு? அவன் கல்லறைக்குள்ள, இஸ்லாமிய கல்லறைக்குள்ள உனக்கு என்ன வேலை? இந்துக்கு என்ன வேலை? பழனியில யார் யாரெல்லாம் வந்துட்டு இருக்கிறா? நடராஜர் கோயில்ல துட்டு எப்படி வருது? வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய கிறிஸ்துவர்கள் கொட்டுறது தானே, அது வேணானிரியா நீ? அவங்களை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுறியா நீ? ஏன் நான் கேட்கறேங்க, இந்து மதம் ஒற்றுமையாக இருக்கிறதா? அது சமத்துவமான ஒரு மதமா? ஆமான்றீங்க. அதுலயே பிரிவினைகள் இருக்குதுங்க. பிராமணன் வந்து வைசியனுக்கு பொண்ணு தர மாட்டான், வைசியன் சத்திரியனுக்கு பொண்ணு தர மாட்டான், சத்திரியன் சூத்திரனுக்கு பொண்ணு தர மாட்டான், மாப்பிள்ளை தர மாட்டான், கலப்பாயிருமா. இந்து மதத்துல எண்ணற்ற வேறுபாடுகள் இருக்கிறது. முதல்ல அதை சரி பண்ணுங்கடா பொருளாதார. 2014 தேர்தலில் ஒரு வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை தருகிறோம் என்று நரேந்திர மோடி வாக்குறுதியை கொடுத்தார், ஞாபகம் இருக்கிறதா? 10 வருடம் ஆகிவிட்டது, எத்தனை கோடி நபர்களுக்கு வேலையை கொடுத்திருக்க வேண்டும்? 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும் இல்லையா? 20 கோடி பேருக்கு இங்க வேலை கிடைச்சிருச்சா? வேலை தருகிறோம் என்று சொல்லி யூபியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாற்றி இஸ்ரேலுக்கு அனுப்ப பாக்குற, எதுக்கு? சாவடிக்கிறதுக்கா? பாஜக ஆட்சிக்கு வராது. ஒருவேளை கனவு காணுகிறீர்கள், கனவில் வந்தாலும் கூட இந்தியாவில் தேர்தல் என்கின்ற முறை எடுக்கப்படும். நம்ம மோடி வரணும் அப்படின்றதெல்லாம் மோடி வரக்கூடாதுன்றது இல்லை, பாஜகவே வரக்கூடாது. பாஜக வெறும் பாஜக கிடையாது. பாஜக நாக்பூரினுடைய காவல் நாய், அவ்வளவுதான். நாக்பூருக்காக நாக்பூர் தூக்கி போடக்கூடிய எலும்பு துண்டை வைத்து அரசியல் செய்யக்கூடியது தான். அதனால எந்த டிசிஷன் எடுக்க முடியாது. RSSல உட்காந்துருக்கான் பாருங்க, நூல் போட்டவா, அவா எடுப்பா டிசிஷன்ஸ். அந்த டிசிஷன்ஸ் ரொம்ப மோசமானதாக இருக்கும், இந்தியாவை மோசமாக வழி நடத்தும்.
ராமர் கோவில் விவகாரம் பற்றி போகணும்னு நினைக்கிறேன். ராமர் கோவில் விவகாரம், அதாவது ராமர் கோவில் இப்போ கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இப்போ அதெல்லாம் நிகழ்வுகளாக முடிந்து இப்போ மறுபடியும் ஒரு யூஸ்வலான பட் அயோத்தி ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கவனிக்கப்படுற ஒரு பிளேஸாக மாறி இருக்கு அப்படின்றத இப்போ அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
பாபர் மசூதி.
இதற்கப்புறம் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறதாக நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு மாற்றமும் நடக்கல. என்ன நடந்திருக்கு? மாற்றம் நடக்கணும். என்ன சொல்லுதாங்க RSS காரர்கள், பாபர் மசூதியை நோண்டி பார்த்தோம், உள்ள வந்து இந்து கோயில் இருந்துச்சு, ராமர் பொம்மை இருந்துச்சு. இப்போ அதையும் தோண்டி பார்த்தா புத்த மதத்தினுடைய சிலைகள் கண்டெடுக்கப்படுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்கள் இவர்கள் ஆக்கிரமித்த அப்ப கட்டப்பட்ட பல கோவில்கள் இன்னைக்கு இவர்கள் தான் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த பல கோவில்கள்ல புத்திசத்தினுடைய இது ஆதாரங்கள் வந்து கிடைக்கும், பௌத்த மதத்தினுடைய ஆதாரங்கள் வந்து கிடைக்கும்.
இல்லை, ஏதோ ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்கிறீங்களா இல்லை கண்டிப்பாக இருக்குன்றீங்களா?
நிச்சயமா இருக்கும். ஏன் இருந்தது இல்லையா? எங்க பௌத்தத்தை அழித்து வந்தவர்கள் தானே இவங்க. ஒரு படம், அது என்ன படம்? அது காந்தாரா. அந்த படத்துல பன்னிக்குட்டி வேஷம் வரும் தெரியுமில, அந்த கடவுள் எப்படி உருவாக்கப்பட்டது? பௌத்தத்தால் தழுவப்பட்ட இந்தியாங்க. பௌத்தம் தழுவியது இந்தியாவை. பௌத்தம் தான் எங்க போனாலும் புத்திஸ்டுகள் தான். நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடே வேற, இவர்கள் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய பெருதெய்வ வழிபாடு அப்படின்றது வேற. இந்த காந்தாரா பன்னிக்குட்டியை எப்படி கடவுளா மாத்தினாங்க? பன்னிக்குட்டி இவங்களுக்கு பிடிக்குமா? திம்பாங்களா இவங்க? திங்க மாட்டாங்க. தின்னா என்ன ஆயிரும்? தீட்டாயிரும். அதை கடவுளாக மாற்றினார்கள். அணில் அந்த அணில் வந்து என்ன பண்ணிச்சான், இது உங்க சேனல்ல தான், அவர் யாரும் மகிழனா முகிலன், அணில் உருண்டு ஓடிச்சான், அப்படியே ரோடு போட்டுட்டே போயிட்டான். கொய்யால என்னங்கடா இதெல்லாம் இப்படி வந்து இவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. அப்படிதான் ராமர் கோவில் ஒரு கட்டுக்கதை. நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக ராமர் 1991 இருந்து இந்தியாவில் பல இஸ்லாமிய ஆலயங்கள் குறிவைக்கப்பட்டது பாஜகவால். அதுல ஒண்ணுதான் இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க, அந்த ஆமா gnanvabi masjid, அதுவும் அப்படிதான்.
ஞான்வாபி சொல்கிறீங்க.
1991 ஒரு வழக்கு போடுறாங்க. அதுல வந்து இந்துக்களுக்கும் பங்கு இருக்கு, இந்து கோவிலை இது பண்ணிட்டு தான் இஸ்லாமிய கோவில் இருக்கு, அதுல வந்து சிவன் வந்து லிங்கம் இருக்குது, அது இருக்குது, பூசணிக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, அங்க ஒரு குகை இருக்கு, அந்த குகையில வந்து லிங்கம் இருக்கிறது, சிவலிங்கம் அது. ஆனா இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க, இல்லைங்க அது வந்து தண்ணீர் ஊத்து, அது ஒரு பக்கம், இது வந்து வழக்கு போடுறாங்க. உடனே அடுத்தது இன்னொரு வழக்கு வருகிறது, இந்துக்களுக்கு அங்கு வழிபடக்கூடிய உரிமை வேண்டும் என்ற 5 பெண்கள் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் இது. அப்போ நீங்க பாருங்க, பாபர் மசூதி என்கின்ற ஒரு விஷயத்தை அதுல வந்து கையில வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் அட்டாக் பண்றதுக்கான வேலை, மொத்தத்தையும் கையாண்டு கொள்ள வேண்டும். எப்படி இவர்கள் பௌத்தத்தை அழித்தார்களோ அதே போல இஸ்லாமியத்தை அழிப்பதற்கான ஒரு சூழ்ச்சி வேலை. நீங்க அந்த கோவில் கிட்டத்தட்ட 500 வருடத்திற்கு முன்பாக, 500 வருடமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். 1947க்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு ஆக்ட் வருது, என்ன? வக்ஃப் ஆக்ட்.
எல்லா மதத்தோரும், அதாவது என்ன, எந்தெந்த கோயில்கள்லாம் இருக்கோ இப்போ அந்தந்த கோவில்கள் அந்தந்த வழிமுறையின்படியே அந்த மதத்திற்கு தான் சொந்தம், அவங்க வழிபடலாம், வர்க்ஷிப் ஆக்ட். ஆனால் இந்த கோவிலில் என்ன மேட்ரு அப்படின்னாக்கா, இதில் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அதாவது நாளைக்கு ரிட்டையர் ஆக போகக்கூடிய ஜட்ஜு என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை இல்லை, இதில் வந்து இந்த ஆக்ட் வந்து இதில் வந்து பொருந்தாது. இஸ்லாமியர்கள்லாம் திருப்பி வழக்கு போடுறாங்க, இல்லைங்க இந்த ஆக்ட் இருக்குது, எனவே இதுபடி தான் பின்பற்றணும். 1947 ஆக்ட் வந்து ஒன்று வந்து இருக்குது, ஒர்க்ஷிப் ஆக்ட், அதுபடி தான் பார்க்கணும். இல்லை இல்லை, இதில் வந்து ரிலீஜியஸ் கல்ச்சர் பிரச்சனை இருக்குது இதில், எனவே வந்து என்னன்னா இதை நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொண்டாந்து போடுதார். நான் சொல்றது பழனி கோவிலில் ஒரு இது இப்போ ரீசெண்டாக பழனி கோவில் தான் நினைக்கிறேன், அதில் சொல்லியிருக்காங்க எல்லா மதத்தவர்களும் வந்து முன்ன எல்லா மதத்துக்காரங்களும் போயிட்டுலாம் வழிபட முடியாது. இப்போ என்ன நீங்கள் போகணுன்னா மாற்று மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னாக்கா எழுதி கொடுத்துட்டு போகணும். நான் வந்து அவர் யார், பழனியில் யார் இருப்பார், முருகனா, கோவணம் கட்டிட்டு தானே இருப்பார்.
மாற்று மதத்தை சேர்ந்தவர்களோ இல்லை கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதவர்களோ வழிபட அனுமதி இல்லைன்ற மாதிரி.
வரணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து நான் இப்போ வந்து என்ன எழுதி கொடுத்துட்டு போகணும், எழுதி கொடுத்துட்டு போகணும்.
ஆனால் உள்ள போகணும்னா எழுதி கொடுத்துட்டு போகணும், நம்பிக்கை.
நான் கேட்குறேன், தாஜ்மஹால் இருக்குது, அது யாரு? இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இல்லையா அது? அது என்னது இந்த கல்லறை இல்லையா அது? அவன் கல்லறைக்குள்ள, இஸ்லாமிய கல்லறைக்குள்ள உனக்கு என்ன வேலை, இந்துக்கு என்ன வேலை? பழனியில யார் யாரெல்லாம் வந்துட்டு இருக்கிறா? உனக்கு துட்டு, இந்த நடராஜர் கோயில்ல துட்டு எப்படி வருது? தீட்சிதர்கள் எப்படி பணக்காரங்களாகிறாங்க? வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய கிறிஸ்துவர்கள் கொட்டுறது தானே. நித்யானந்தா அப்படிதானே அந்த இடத்துல இருந்து தன்னுடைய சீடர்களை வந்து உருவாக்கிக்கிட்டாரு. துட்டு இல்ல, மால் இல்ல, அது வேணானிருவியா நீ? அவங்களை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுவியா நீ? சரி, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமிய மசூதிக்குள்ள இந்துக்கள் வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ? நாட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்? அப்ப நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா, பாஜக 2024 தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மத கலவரத்தை தூண்டிவிடக்கூடிய நபர்களை கையில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மசூதியா போற. நம்ம பார்த்தல ராமர் கோவிலுடைய கொண்டாட்டத்திற்கு எத்தனை இஸ்லாமிய கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்ல வீடியோல. சர்ச்சி மேல ஏறி கொடி நட்டுறான். இதான் உங்களுடைய ஜெய் ஸ்ரீராமா? இதான் உங்களுடைய பக்தி புடலங்காவா? இதான் ஜெய் ஸ்ரீராமா, ஜெய் ஸ்ரீராமான்னு கேட்கிறேன். ரகுபதி ராகவ ராஜா ராம் ரத்தம் குடிக்க வந்தா ராம்ன்ற மாதிரி இருக்குடா உங்களுடைய பாட்டு. ரகுபதி ராகவ ராஜா ராம் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு தெரியுமில, இது இப்படியே மாத்தி போடுங்க. ரகுபதி ராகவ ராஜா ராம் ரத்தம் குடித்திட வந்தாராம். ரத்தம் குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரா ராமு? ராமர் கோவில் என்கின்ற ஒரு விஷயத்தை வைத்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் எதிர்ப்பதற்கான ஒரு அரசியல் தந்திரம் இது. சோ கால்டு இந்துக்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களை ஒன்றுபடுத்துகிறோம், ஒன்னா சேருங்கோ ஒன்னா சேருங்கோ அப்படின்ட்டு சொல்லிட்டு பாப்பானுடைய பிள்ளைய தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் கல்யாணம் பண்ணி தர மாட்டான். ஏன்னா கேட்குறாங்க, இந்து மதம் ஒற்றுமையாக இருக்கிறதா? அது சமத்துவமான ஒரு மதமா? ஆமான்றீங்க.
இல்லை, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதுலயே பிரிவினைகள் இருக்குதுங்க.
பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன். சூத்திரன் வைசியனுக்கு, பிராமணன் வந்து வைசியனுக்கு பொண்ணு தர மாட்டான், வைசியன் சத்திரியனுக்கு பொண்ணு தர மாட்டான், சத்திரியன் சூத்திரனுக்கு பொண்ணு தர மாட்டான், மாப்பிள்ளை தர மாட்டான். கலப்பாயிருமா? இந்து மதத்துல எண்ணற்ற வேறுபாடுகள் இருக்கிறது. முதல்ல அதை சரி பண்ணுங்கடா பொடலங்காங்க. நான் கேட்கிறேன், ஏஎம்ஸ் மருத்துவமனை இருக்குதே, ராமர் கோயில் என்ன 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 பண்ண போகுது உனக்கு? பட்ஜெட்ல அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், இடைக்கால பட்ஜெட்ல கடந்த 10 வருடங்களில் 15 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் ஏற்படப்பட்டுள்ளன. எங்க பண்ணுச்சு? ஒரு போர்டு சன் நியூஸ்ல ஒரு இது போட்டிருக்காங்க, தரமா இருக்கும். நீங்க அந்த ஸ்லைடெல்லாம் பார்த்தீங்கன்னா, போஸ்டை பார்த்தீங்கன்னா சிரிப்பா வரும். என்னடா இப்படியும் வந்து கலாய்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட். 2024 புதிய இந்தியா படைப்போமா? எப்படி இருக்கும் புதிய இந்தியா?
2047.
ஆமா, 2047 இந்த பாருங்க, வீடு இல்லாம மக்கள் தெருவில் இருப்பாங்க. டெல்லிக்கு போங்க, நியூ டெல்லிக்கு போங்க, கோட்டை நியூ டெல்லி, 50 ரூபாய் இல்லாம தெருவில் படுத்து தூங்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மாட மாளிகைகள் கிடையாது, தெருவில் படுத்து உறங்குகிறார்கள். அந்த டெல்லி குளூர்ல செத்து போவாங்களா, விரைச்சிப்பாங்களா. 50 ரூபா வேணும், பெட்ஷீட்டுக்கு 20 ரூபா, டீயும் அது என்னது இந்த பன்னும் சன்னா மசாலா வாங்கி திங்கிறதுக்கு 30 ரூபா வேணுமா? சப்பாத்தி ரொட்டி வாங்கி திங்கன்னா 30 ரூபா வேணுமா? 50 ரூபா இல்லாம டெல்லியில வாழக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய நபர் உயிர் வாழ முடியாதுங்க. அடுத்தது சொல்லியிருக்கிறாங்க, 5 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். யாருக்கு இருக்கும் வளர்ச்சி? நரேந்திர மோடிக்கு இருக்குமா? ரொம்ப
இல்லை, அதுலேயே கூட 2014க்கு முன்னாடி வந்து இருந்த வளர்ச்சின்றதை காட்டிலும் அடுத்த 10 வருடங்கள்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன வளர்ச்சி? யாருக்கு வளர்ச்சி? யாருக்கு வளர்ச்சி? நரேந்திர மோடிக்கு வளர்ச்சி. எங்க நாட்டு மக்கள் விலைவாசி உயர்ந்து கொண்டு போகிறது அப்படின்ட்டு மக்கள் கேட்கும் போது, பேசும்போது, போராட்டம் நடத்தும் போது நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? வெங்காயம் சாப்பிட்ற வம்சத்துல இருந்து நாங்க பிறக்கல, இப்படிதானே சொன்னாங்க. அடுத்தது பாருங்க, நாடு முழுவதும் மருத்துவமனைகள் அமைத்து அமைப்பது தொடர்பாக குழு அமைக்கப்படும். ஏற்கனவே உள்ள மருத்துவமனைகள் புதிதாக மருத்துவமனைகளாக அமைக்கப்படும். எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கு, 95% வேலைகள் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி போட்டிருந்தான். ஒரு செங்கல் தான் இருக்கு, இன்னும் ரெண்டாவது செங்கலை கூட எடுத்து வைக்கிறதுக்கு இவங்க திட்டம் போடல. நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை அழித்துழித்துக் கொண்டிருக்கிறார்கள். LIC யாருடைய சொத்து? நிர்மலா சீதாராமனுடைய அம்மாவுடைய வீட்டுக்கார் சொத்தா? மக்களுடைய சொத்து, இந்தியாவினுடைய சொத்து. BSNL யாருடைய சொத்து? ரயில்வே யாருடைய சொத்து? இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை ஏன்டா வேலை கொடுக்கல அப்படின்ட்டு கேள்வி கேட்டா பொதுத்துறை நிறுவனங்களே காலி பண்றான், ரயில்வே தனியாருக்கு கொடுக்குறான். நீ அங்க வேக்கன்சி இருந்தா தானே, எங்க கிட்ட இருந்தா தானே நீ கேட்ப. தனியாருக்கு கொடுத்துட்டா நீ எப்படி கேட்ப? கேட்க மாட்டல.
2014 தேர்தலில் ஒரு வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை தருகிறோம் என்று நரேந்திர மோடி வாக்குறுதியை கொடுத்தார். ஞாபகம் இருக்கிறதா? 10 வருடம் ஆகிவிட்டது. எத்தனை கோடி நபர்களுக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும்? 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும் இல்லையா? 20 கோடி பேருக்கு இங்க வேலை கிடைச்சிருச்சா? இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு பிரச்சனைங்க. இஸ்ரேல்ல இருந்து மக்கள் தெரிச்சிட்டு ஓடி வரான், உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாலஸ்தீனத்திலிருந்து நாடு நாடாக செல்லுகிறான். வேலை தருகிறோம் என்று சொல்லி யூபியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாற்றி இஸ்ரேலுக்கு அனுப்ப பார்க்கிற. எதுக்கு? சாவடிக்கிறதுக்கா? இந்தியாவுடைய மிகப்பெரிய மாநிலம் இல்லையா அது? எவ்வளவு கான்ஸ்டிடியூன்சி வச்சிருக்கக்கூடிய இடம், எவ்வளவு எம்பி தொகுதி, எவ்வளவு எம்எல்ஏ தொகுதி, மிகப்பெரிய ஜாமான் நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு உன் அரசாங்கத்துக்கு துப்பில்லை, திராணி இல்லை. இங்க இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போய் அங்க சாவடிக்க பாக்குறிய. கேட்டாக்கா அங்க நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, டெக்னாலஜி அதிகமா வளர்ந்துருக்காங்க. யாருக்குடா வேணும் அது? மக்களுடைய உயிரை விடவா? உன் நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உள்நாட்டில் வேலை கொடுப்பதற்கு துப்பில்லாத ஒரு அரசாங்கம் இது. விளங்குவாங்களா இவங்க? பட்ஜெட்ல போட்டிருக்காங்க களவாணி பயலுக. யாரை ஏமாற்றுவதற்கு? எல்லாம் 2024 தேர்தலை முன்னிட்டு எல்லா வேலையும் பாக்குறாங்க. ஏங்க நீங்க சமூக நீதிய
இல்லை, இப்போ 2024 அந்த விஷயமும் சொன்னாங்க, சமூக நீதியை வந்து செயல்படுத்தும் அரசாக பாஜக அரசு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பாயிண்ட்டை முன் வச்சு நான் கேட்குறேன்.
பார்த்தோம்ல,
இப்போ 2024 ஆட்சிக்கு வரும்போது இப்போ சமூக நீதி எப்படி இருந்திருக்கிறது பாஜக ஆட்சியில், 2024 தேர்தலையும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலவரம் இருக்கும் அப்படிங்கிறது.
பாஜக ஆட்சிக்கு வராது. ஒருவேளை கனவு காணுகிறீர்கள், கனவில் வந்தாலும் கூட இந்தியாவில் தேர்தல் என்கின்ற முறை எடுக்கப்படும். அந்த விதிமுறையே இருக்காது. தேர்தல் ஜனநாயகம் என்கின்ற அந்த விதிமுறையே இருக்காது. இந்திய தேசத்தினுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான டெமோக்ராட்டிக் ரைட் எலக்ட்ரோ முறையில வந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பது இருக்கவே இருக்காது. மாநிலங்கள் ஒவ்வொன்றும் கார்பரேஷன்களாக மாற்றப்படும். இந்தியாவில் ஒரே மொழி இந்தி மொழி தான் படிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படும். இந்துவாக இருந்தால், நீ கிறிஸ்டியனா இஸ்லாமியரா யாரா வேணா இது, நீ வந்து இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டால் தான் நீ இந்திய தேசத்தில் வாழ முடியும். இதோ இப்பவே வெஸ்ட் பெங்கால்ல சிஏஏவை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்லி மம்தா பானர்ஜி அறிக்கை விட்டுருக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம். ஆனால் அங்கே இம்ப்ளிமெண்டேஷனுக்கு ஆன ஏற்பாடுகளை தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கிறது. இதை போல் எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் என்னென்னலாம் நெருக்கடி கொடுக்கணுமோ எல்லா நெருக்கடிகளையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைமையில் ஒரு 16 அமைப்புகள் நினைக்கிறேன், 16 26 அமைப்புகளோ சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆளுநர் RN ரவிக்கு எதிராக, இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய இருட்டடிப்பு வேலைகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேரணியை, ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு சென்னையில வந்து நடத்தியிருக்கிறாங்க. புரிஞ்சா? இதை போல எண்ணற்ற போராட்டங்கள் நடக்கும். ஆனா அது இப்படி நடக்காது. போராட்டக்காரர்கள் அத்தனை பேரும் வீழ்த்தப்படுவார்கள். அவருடைய முக்கியமான தேரி ஒண்ணுதான், முதலில் நம்முடைய எதிரி நாம் ஆட்சிக்கு வந்தால் முதலில் யாரை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களை அழித்தொழிக்க வேண்டும், இரண்டாவது கம்யூனிஸ்டுகளை அழிக்க வேண்டும், அடுத்தது பத்திரிகைக்காரங்க. இதை போல ஒரு லிஸ்ட் இருக்கு. இவர்கள் அடுத்த முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் இந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்கப்படுவார்கள், கம்யூனிஸ்டுகள் மலை போல குவிக்கப்படுவார்கள், கொன்று குவிக்கப்படுவார்கள். பத்திரிகை சுதந்திரம் போயிடும், நாட்டில் யாரும் வாழ முடியாது, திறந்த வெளி சிறைச்சாலையாக ஒட்டுமொத்த இந்தியாவும் மாறிவிடும். நம்ம மோடி வரணும் அப்படின்றதெல்லாம் மோடி வரக்கூடாதுன்றது இல்லை, பாஜகவே வரக்கூடாது. இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை நிறைய பாஜகவுடைய அரசாங்கம் அழித்து ஒழித்து விடும். பாஜக வெறும் பாஜக கிடையாது, பாஜக நாக்பூரினுடைய காவல் நாய், அவ்வளவுதான். நாக்பூருக்காக நாக்பூர் தூக்கி போடக்கூடிய எலும்பு துண்டை வைத்து அரசியல் செய்யக்கூடியதுதான். அதனால எந்த டிசிஷன் எடுக்க முடியாது. RSSல உட்காந்துருக்கான் பாருங்க, நூல் போட்டவா, அவா எடுப்பா டிசிஷன்ஸ். அந்த டிசிஷன்ஸ் ரொம்ப மோசமானதாக இருக்கும், இந்தியாவை மோசமாக வழி நடத்தும்.
இல்லை, இதற்கு எதிராக தான் INDIA form ஆச்சு. இப்போ அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்,
நிதிஷ்குமார் போயிட்டாரு. நான் என்ன எங்க மிகவும் வருத்தமாக இருக்கிறதுங்க.
முக்கியமானவர்கள்லாம் போயிருக்காங்க.
நான் ஒன்று சொல்றேன் கேளுங்களேன். மதுரையில தீக்கதிரினுடைய ஒரு விழா நடக்கிறது. அந்த விழாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய polit bureau member Prakash Karat வந்து கலந்து கொள்கிறார். பிரகாஷ் காரட் சொல்லுகிறார், இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி வீழ்த்தப்பட வேண்டுமே ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியை போன்று, அதாவது திமுகவோடு கை கோர்த்திருக்கக்கூடிய அந்த இடதுசாரிகள், விசிகா, மதசார்பற்ற அந்த கூட்டணியை போல ஆல் இந்தியா லெவல்ல உருவானா நிச்சயமாக பாஜக வீழ்த்தப்படும்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போறாரு. யாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய polit bureau member Prakash Karat வந்து கொடுத்துட்டு போறாரு. அப்ப இந்தியா முழுவதும் இதை போன்ற ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறவங்களாம் யாரு? உண்மையானவன் யார் தெரியுமாங்க? தன்னுடைய கடைசி உயிர் போற வரைக்கும் தான் கொண்ட கொள்கையில் தான் எடுத்த முடிவில் தீர்க்கமாக நிற்பவன் தான். கரெக்டா? நிதிஷ்குமார் ஒரு கோழை, ஒரு கோழை. அதாவது இந்த பனியில் கரைந்து, அந்த பனி ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஐஸ் கட்டி இந்த வெப்பத்தில் கரைந்து கொண்டிருக்கும் அல்லவா, அதை போல கரைஞ்சிக்கிட்டே போகுது. அவங்களுடைய பார்ட்டி இதாகிட்டே இருக்கு. 3 தடவையும் முதல்வராக இருந்து இதுதான் இவங்க பண்ணாங்க. ஈடியை வச்சு பயமுறுத்துது, பயப்படுறாப்புல. தமிழ்நாட்டில் இதோ இடி செந்தில் பாலாஜி கணத்தாங்களே, பயந்துட்டு ஒடுங்கிட்டு உட்காந்து கொண்டு இருக்கிறதா தமிழ்நாடு? ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம் வேணும் அப்படின்னாக்கா சரியான கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை எதிரிக்கு எதிராக ரொம்ப தீர்க்கமாக இருக்கணும்.
புரிஞ்சா? அப்போதான் அந்த எதிரியை எதிர்த்து போராட முடியும். பாஜக என்கின்ற ஒரு மிக மிருகத்தை எதிர்த்து போராடணும் அப்படின்னாக்கா எல்லாரும் ஒன்று சேரணும்ல, அதுல பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னா இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய,
இப்போ ஐஎன்டிஏலேயே அப்போ திமுக ஒரு முன்னோடியாக பார்க்கப்பட வேண்டும்ன்றீங்களா?
ஆமாங்க, திமுக தானே தாங்கிட்டு இருக்கு. நீங்க இந்தியா கூட்டணியை நீங்க வந்து இந்தியா கூட்டணியில மிக ஸ்ட்ராங்கான பார்ட்டிஸ்லாம் எது? திமுக, அதுக்கப்புறம் விசிகா, இது இங்க. பட் ஆனா என்னன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் பார்க்கும்போது மம்தா பானர்ஜிக்கு ஒரு மிகப்பெரிய காண்டு இருக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு மிகப்பெரிய காண்டு இருக்கு, காங்கிரஸுக்கு ஒரு தேவையும் இருக்கிறது. இங்க கர்நாடகாவில் ஜெயிச்சதுனால அவங்களுக்கு ஒரு தலகணம் வந்துச்சு, கொஞ்ச நாள் லீவ் எடுத்துக்கிட்டாங்க, வேண்டாம்ப்பா நம்மளே தனியாக ஜெயிச்சிடலான்ட்டு. பட் ஆனால் அந்த 5 மாநில தேர்தலில் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, டே நம்மளா இல்லை கூட்டணி கட்சினால தான் ஜெயிச்சோம், மோடி எதிர்ப்பு அலைதான், எனவே மோடிக்கு எதிராக நம்ம இங்க வந்து ஒரு கூட்டணி அமைங்கன்னா இந்தியா கூட்டணி தான். எனவே திருமாவளவன் சொல்றது சரி, கம்யூனிஸ்டுகள் சொல்றது சரி, திமுக சொல்றது சரி, எனவே இவர்கள் கூடயே நம்ம வந்து இணைஞ்சுக்கிட்டு ஒட்டிப்போம், அப்போவாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் தக்க வச்சுக்கலான்ற அந்த எண்ணத்தில் தான் இந்த கூட்டணி ஆரம்பித்தது. பட் ஈவன் தோ இங்க பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை ஈகோனால வர்றது. நமக்கு ஈகோ இருக்கக்கூடாது, அதுதான் சொல்றேன். நிதிஷ்குமாருக்கு பயம் இருக்குது, ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ஈகோ இருக்குது, அதே போலதான் மம்தா பானர்ஜிக்கு ஈகோ இருக்குது. நீங்க எல்லோரும் ஒரே சக்தியாக நின்று எதிர்த்து வாக்களித்தால் நிச்சயமாக சாத்தியப்படும். அதற்கு ஒரு உதாரணம், 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கை 36.68% தான். ஆனா அதுவே இன்னைக்கு இந்தியா கூட்டணி இருக்குல்ல, இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிறது 40% மேல, கிட்டத்தட்ட 40.52 நினைக்கிறேன். அப்போ என்ன, இந்த வாக்கு சதவீதத்தை ஒப்பிடும் போது பாரதிய ஜனதா கட்சியை விடவும் அதிகமான வாக்குகளை குவித்து வைத்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுன்றது என்னுடைய கருத்து. எனவே பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக 2024 தேர்தலில் வீழ்த்தப்படும்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.